வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியினுடைய டாப் 24 செய்தியுடன். செய்திகள் வாசிப்போர் டிலக்ஷிகா ராமச்சந்திரன். எமது புதிய கிளையக திருத்தப் பணிகள் காரணமாக அலுவலகத்திலிருந்து இணைந்திருக்கின்றோம். நாட்டின் பல பகுதிகளில் மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை என்ற முதல் எச்சரிக்கை மட்டத்தை விட அதிகரிக்க கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேல், தென் மற்றும் மேல் மாகாணங்களிலும் ரத்னபுரி மாவட்டத்திலும் இந்நிலை ஏற்படக்கூடும் என அத்திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வீடுகளில் உள்ள முதியோர் மற்றும் நோயாளர்கள் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. வாகனத்துக்குள் சிறார்களை தனிமையில் விட்டு செல்ல வேண்டாம் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பணியாற்றுபவர்கள் இயன்றளவு நீரை பருக வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பொது வழியில் கடுமையான பணிகளில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு வெள்ளை அல்லது இலகுவான ஆடைகளை அணிந்து கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கோரியுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் இன்று முதல் ஆரம்பமாகிறது. இன்று முதல் எதிர்வரும் 25ஆம் தேதி இது தொடர்பான விவாதம் நடைபெறவுள்ளது. இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு எதிர்வரும் 25ஆம் தேதி மாலை 6 மணிக்கு நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து குழுநிலை விவாதம் 27ஆம் தேதி ஆரம்பமாகி மார்ச் மாதம் 21ஆம் தேதி வரையில் நடைபெறவுள்ளது. பாதீட்டின் மீதான வாக்கெடுப்பு எதிர்வரும் மார்ச் மாதம் 21ஆம் தேதி மாலை 6 மணிக்கு நடைபெறவுள்ளதாக நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஒரு கிலோகிராம் கோதுமை மாவின் விலை 10 ரூபாவால் குறைத்தது போதுமானது அல்லவென வெதுவக உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வெதுவக உரிமையாளர்கள் சங்க தலைவர் NK Jayewardene இதனை தெரிவித்துள்ளார். இன்று முதல் அமலாகும் வகையில் பிரேமா மற்றும் செரண்டிப் ஆகிய மாலை நிறுவனங்கள் ஒரு கிலோ கிராமுக்கு கோதுமை மாவின் விலையை 10 ரூபாவினால் குறைத்துள்ளது. வாழ்க்கை செலவை குறைப்பதற்கான அரசாங்கத்தின் திட்டத்துக்கு ஆதரவளிக்கும் வகையில் இந்த விலை குறைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பிரீமா மற்றும் செரண்டிப் ஆகிய மாலை நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. கோதுமை மா கிலோ ஒன்றுக்கு சந்தையில் தற்போது 175 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. 10 ரூபாய் விலை குறைப்பு மூலம் வெதுவக உற்பத்தி பொருட்களின் விலைகளை குறைக்க முடியாது என வெதுவக உரிமையாளர்கள் சங்க தலைவர் NK Jayewardene தெரிவித்துள்ளார். பான் உள்ளிட்ட வெதுவக உற்பத்திகளின் விலைகளை குறைக்க வேண்டுமானால் கோதுமை மா கிலோ ஒன்றுக்கு விலை 25 ரூபாவினால் குறைவடைய வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கனடாவில் உள்ள டொரண்டோ விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது டெல்டா ஏர்லைன்ஸ் விமானம் விபத்துக்குள்ளானது. ஓடுபாதையில் சறுக்கி தலைகீழான அந்த விமானம் கவிழ்ந்தது. விமானத்தில் இருந்த 80 பேரில் யாரும் உயிரிழக்கவில்லை. ஆனால் 18 பேர் காயமடைந்திருந்தனர். அவர்களில் 3 பேர் ஆபத்தான நிலையில் உள்ளனர். அந்த விமானம் அமெரிக்காவின் மினிபோயில் இருந்து மிசிசோட்டாவுக்கு வந்தது. அதிக காற்று மற்றும் பனிப்புயல் இந்த விபத்துக்கு காரணம் என சொல்லப்படுகிறது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சட்டம் மூலம் நேற்று 187 வாக்குகளால் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. அதன்படி சட்டத்துக்கு ஆதரவாக 187 வாக்குகள் பதிவு செய்யப்பட்டன என்பதுடன் எதிரான வாக்குகளும் பதிவாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. திருத்தங்களுடன் சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக சபையில் அறிவித்தார். நாட்டின் சிறிய மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு ஆதரவளிக்கும் வகையில் 2025 வரவு செலவு திட்ட முன்மொழிவின் கீழ் அரசுக்கு சொந்தமான அபிவிருத்தி வங்கியொன்றை ஸ்தாபிப்பதற்கான திட்டங்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அறிவித்தார். 2025ஆம் ஆண்டு நிதியாண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்து உரையாற்றும் போது ஜனாதிபதி இவ்வாறு கூறினார். கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹென்ருநெத்தி இந்த முயற்சிக்காக மத்திய வங்கியுடன் இணைந்து பணியாற்றுவதற்கான அரசாங்கத்தின் திட்டங்களை பகிர்ந்து கொண்டதாகவும் ஜனாதிபதி கூறினார். 2023 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சையின் மீள்பரிசீலனை பெறுபவர்கள் நேற்று நள்ளிரவு வெளியிடப்பட்டன. இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளமான www.donet.lk மற்றும் www.result.exam.government.lk என்ற முகவரி ஊடாக பிரவேசித்து பரீட்சை இலக்கம் அல்லது தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை உள்ளிடுவதன் மூலம் பெறுபவர்களை பெற்றுக்கொள்ள முடியும். பரீட்சை பெறுபவர்கள் தொடர்பாக ஏதேனும் சந்தேகம் காணப்படுமாயின் 1911 எனும் துரித இலக்கம் அல்லது 011 2784 208, 011 2784 537 மற்றும் 011 2785 922 எனும் தொலைபேசி இலக்கங்களுக்கு அழைப்பினை மேற்கொண்டு பாடசாலை பரீட்சை அமைப்பு மற்றும் பெறுபவர்கள் பிரிவினை தொடர்பு கொள்ளுமாறு பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. வவுனியா மன்னர் வீதியில் நேற்று தினம் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளார். குறித்த விபத்து தொடர்பில் தெரிய வருகையில் நேற்றைய தினம் மாலை குறித்த நபரும் மற்றொருவரும் பரநாயகுளம் பகுதியிலிருந்து வவுனியா நோக்கி மோட்டார் சைக்கிளில் சென்றுள்ளனர். இதன்போது கட்டுப்பாட்டில் இருந்த மோட்டார் சைக்கிள் வீதியின் அருகில் இருந்த மின்கம்பத்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியது. மோட்டார் சைக்கிளை செலுத்திய நபர் சம்பவ இடத்திலேயே இறந்துள்ளார். இதில் பயணித்த மற்ற நபர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவத்தில் அனுராதபுரம் பகுதியை சேர்ந்த நிமல் 35 வயதுடைய நபரை இவ்வாறு இறந்துள்ளார். இச்சம்பவத்தை தொடர்ந்து பூவரசங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராகிய ஜனாதிபதியின் வரவு செலவு திட்டத்தையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். என்றாலும் வைத்தியர்களுக்கு எந்த நிவாரணமும் இல்லாமல் இருப்பதையிட்டு கவலையடைகின்றேன் என யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்தார்.
ஜனாதிபதியின் வரவு செலவு திட்ட உரையை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு கூறினார். அவர் தொடர்ந்து மேலும் தெரிவிக்கையில், வரவு செலவு திட்டத்தில் வைத்தியர்கள் தொடர்பில் ஏதேனும் தெரிவிக்கப்படவில்லை. கடந்த வருடம் மாத்திரம் 2000 டாக்டர்கள் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். பட்டப்படிப்பின் படிப்பு பயில்வதற்காவது அரசாங்கம் ஏதாவது ஒரு விடயத்தை செய்திருக்க வேண்டும். அதே போன்று வடக்கு கிழக்கு மீனவர்கள் தொடர்பில் வரவு செலவு திட்டத்தில் எதுவும் இல்லை. குறிப்பாக வடக்கு கிழக்கு மீனவர்கள் இந்திய மீனவர்களின் பிரச்சினைகளை எதிர்கொண்டு வருகின்றனர். அதற்கு எந்த தீர்வும் இதில் இல்லை. மேலும் யாழ் மாவட்ட உறுப்பினர் என்ற வகையில் வரவு செலவு திட்டத்தை வரவேற்கின்றேன். ஏனெனில் யாழ்ப்பாண நூலகத்துக்கு 100 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதே போன்று வடுவாகல் பாலத்தை புனரமைக்க 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மாகாண பாதைகளை செப்பனிடுவதற்கு 5500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழுவுக்கு வருகை தந்து நாங்கள் அங்கு முன்வைத்த பல விடயங்களை ஏற்றுக்கொண்டிருந்தார். அதன் பிரகாரம் எமது கோரிக்கைக்கமைய யாழ் மாவட்ட அபிவிருத்தி திட்டங்களுக்கு போதுமான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதனையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன் என்றார். அரசாங்கத்துக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டுள்ளவர்கள் அரசாங்கத்துக்கு சார்பானவர்களால் அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள். இவ்வாறான செயற்பாடு அரசாங்கத்துக்கு அழகல்ல. தேர்தலை பிற்போடும் பாவச்செயலுக்கு மக்கள் விடுதலை முன்னணியும் கடந்த காலங்களில் ஒத்துழைப்பை வழங்கியுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாங்களும் உள்ளோம். இருப்பினும் தேர்தல் நடவடிக்கைகள் சாதாரண தர பரீட்சைக்கு இடையூறாக அமையக்கூடாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் parliament உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். பார்லிமெண்டத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற உள்ளூராட்சி அதிகார சபைகளின் சட்டமூலம் மீதான இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். எமது அரசாங்கத்தில் ஆரம்பித்தவற்றை தேசிய மக்கள் சக்தி தொடர்கிறது என்பது வரவு செலவு திட்டத்தின் ஊடாக வெளியிடப்பட்டுள்ளது என புதிய ஜனநாயக முன்னணி உறுப்பினர் ரவி கருணாநாயக்கா தெரிவித்தார். ஜனாதிபதியின் வரவு செலவு திட்ட உரையை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார். காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கிளிநொச்சியில் போராட்டம் ஒன்றை ஆரம்பித்த 9 ஆண்டுகள் நிறைவடைந்தும் தீர்வில்லை என வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் சங்கத்தின் தலைவர் ஜோ கனகரஞ்சினி தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் கிளிநொச்சியில் நடத்திய ஊடக சந்திப்பில் குறித்த விடயத்தை தெரிவித்தார்.
இந்த ஊடக சந்திப்பானது வருகின்ற 20ஆம் தேதி, 2ஆம் மாதம் 20ஆம் தேதி எங்களுடைய தொடர்ச்சியான இந்த போராட்டத்தினை நாங்கள் ஆரம்பித்து 9வது வருடம். இந்த 9வது வருடத்திலே எங்களுக்கான நீதியை எங்களுடைய பிள்ளைகளோடு நாங்கள் வாழ வேண்டும் என்பதற்கான அந்த ஏக்கங்களை எல்லாம் நாங்கள் பல வழிகளிலும் வெளிப்படுத்தி வெளிநாடுகளுக்கும் வெளியிலே புலம்பெயர் தேசங்களுக்கும் நாங்கள் அறிவித்து ஜெனீவாவிலேயும் எங்களுடைய உண்மை நிலைமைகளை நாங்கள் எடுத்து கூறிக்கொண்டிருக்கிறோம் வருடா வருடம் அந்த நிகழ்வுகள் தொடரிலே. ஆனால் இன்று வரை எங்களுக்கு எதுவிதமான தீர்வும் கிடைக்காத போது எங்களோடு தங்களுடைய உறவுகளை, தங்களுடைய பிள்ளைகளை, கணவன்மாரை, உறவுகளை தேடியவர்கள் 310 பேருக்கு மேலே மரணித்து விட்டார்கள். உண்மையாகவே அவர்களுடைய ஏக்கங்களும் அவர்களுடைய கனவுகளும் அந்த பிள்ளைகளோடு தங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை அறிய இந்த வெயில் மழை பாராமல் பல அச்சுறுத்தலுக்கும் இன்னல்களுக்கும் முகம் கொடுத்து கொண்டு எங்களோடு இணைந்து போராடியவர்களை நாங்கள் இன்று இழந்திருக்கின்றோம். இந்த 9 வருடங்களிலே எங்களுக்கான நீதியை நாங்கள் பல வழிகளிலும் கேட்டு எதுவிதமான எங்களுக்கு ஒரு எந்த பக்கத்தாலும் எந்த ஒரு நீதியும் கிடைக்காத போது நாங்கள் 36வது கூட்டத்தொடரிலிருந்து இன்று வரைக்கும் சர்வதேசத்திடம் எடுத்து கூறிக்கொண்டிருக்கிறோம். இந்த வருகின்ற 20ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 10 மணியிலே கிளிநொச்சி கந்தசாமி ஆலய முன்றலிலே இந்த தொடங்கிய இந்த போராட்டம் 2017ஆம் ஆண்டு மாசி மாதம் 20ஆம் தேதி தொடங்கிய இந்த தூய்மையான போராட்டம் வருகின்ற வியாழக்கிழமை 20ஆம் தேதி கந்தசாமி ஆலய முன்றலிலே நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடி எங்களுக்கான நீதியை சர்வதேசத்திடமிருந்து கேட்டு பெறுவதற்காக ஒன்று கூடுமாறு நான் வேண்டிக் கொள்கிறேன். காரணம், வடக்கு கிழக்கிலே இருக்கின்றவர்கள் மட்டுமல்ல, 8 மாவட்டங்களிலேயும் இணைந்து எங்களோடு இணைந்து செயல்படுகின்றவர்கள் அந்த இடத்திலே ஒன்று கூட வேண்டும். அதைவிட கிளிநொச்சி மாவட்டத்திலே இருக்கின்ற அனைத்து சமூக செயற்பாட்டாளர்கள், கிராம மட்ட அமைப்புகள், தேசியத்தை நேசிக்கின்ற வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற அத்தனை அரசியல்வாதிகளும் எங்களோடு ஒன்று கூட வேண்டும். அதை விட விளையாட்டு கழகங்களாக இருந்தாலும் சரி, பல்கலைக்கழக மாணவர்களாக இருந்தாலும் சரி, சமூக ஏனைய மாவட்டங்களில் இருக்கின்ற சமூக செயற்பாட்டாளர்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் எல்லோரையும் இந்த கிளிநொச்சி கந்தசாமி ஆலய முன்றலிலே 20ஆம் தேதி ஒன்று கூட வேண்டும் என்று கேட்டு நிற்கின்றேன். பாதிக்கப்பட்ட ஒரு தாயார்.
பிடியளவு கமநிலத்துக்கெனும் தொனிப்பொருளின் கீழ் உணவினால் பாதுகாக்கப்பட்டதொரு தேசத்தை உருவாக்கும் பொருட்டு பயிரிடப்படாத சகல கமத்தொழில் காணிகளையும் வினைத்திறனான பயிற்சிகளில் ஈடுபடுத்தல் தொடர்பான விவசாயிகளுக்கு விழிப்புணர்வூட்டும் தேசிய வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வுகள் நேற்று தினம் யாழ் மாவட்ட கமநல அபிவிருத்தி திணைக்களத்தின் உரும்பிராய் கமநல சேவை நிலைய பிரிவின் உதவி ஆணையாளர் திருமதி தெய்வநாயகி பிரணவன் தலைமையில் ஆரம்பமாகியது. இந்த நிகழ்வில் உரும்பிராய் கமநல சேவை நிலைய கமநல அபிவிருத்தி உத்தியோகத்தர், கோப்பாய் வடக்கு மத்திய கிராம சேவையாளர், விவசாய போதனாசிரியர் மற்றும் கமநல சேவைகள் பிரிவுக்குட்பட்ட கமக்கார அமைப்பினுடைய விவசாய பிரதிநிதிகளும் பங்கேற்றனர்.
நாங்கள் இங்கே குறும்புராயில தான் வரப்போகிறோம் என்று இந்த குறுகிய நேரத்துக்குள்ள ஒரு நேற்று பின்னர் ஒரு 3 மணிக்கு பிறகுதான் அதில் இருந்து இவ்வளவுக்குள்ள இந்த ஒரு நல்ல ஒரு நிலைமையில அரேஞ்ச் பண்ணி செய்ததுக்கு அவாக்கும் தமிழ் சேவை நிலைய முழுமுறை உத்தியோகத்தர்களுக்கு என்ற மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இதுக்கு முழு மனுஷன் அவருக்கு ஒத்துழைப்பு வழங்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு
வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி போலீஸ் நிலையத்துக்கு புதிய போலீஸ் பொறுப்பதிகாரி நேற்றைய தினம் நியமிக்கப்பட்டுள்ளார். போலீஸ் பொறுப்பதிகாரி நேற்றைய தினம் காலை தனது கடமைகளை உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்றுக் கொண்டார். புதிய போலீஸ் பொறுப்பதிகாரியாக பொறுப்பேற்றுக் கொண்ட அதிகாரிகளை பொது அமைப்புகளின் தலைவர்கள் நேரில் சென்று கலந்துரையாடி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கோப்பாய் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஏ நளின் தர்ஷனா நேற்றைய தினம் தனது பதவியை பொறுப்பேற்றுக் கொண்டார். இவர் மோதரையில் 3 வருடமும் 3 மாத காலமும் கடமையாற்றிய நிலையில் நேற்றைய தினம் கோப்பாய் போலீஸ் நிலையத்துக்கு வருகை தந்த சர்வ மத ஆசைகளுடன் பொறுப்பேற்றுக் கொண்டார். கடந்த 3 ஆண்டுகளாக பணியாற்றிய விதகெதிரா பதிலுக்கு திடீர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர் குறித்த பதவியை பொறுப்பேற்றுக் கொண்டார். இதேபோல புதிய அரசாங்கத்தில் ஒவ்வொரு 3 ஆண்டின் பின்னரும் போலீஸ் பொறுப்பதிகாரிக்கான இடமாற்றம் நடைபெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மன்னாரில் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக மக்கள் போராட்டம் ஒன்று இடம்பெறலாம் என்ற அடிப்படையிலால் இதனால் பொதுமக்களுக்கு இடையூறாக நஷ்டம் தொந்தரவு ஏற்படலாம் என்ற வகையில் மன்னார் போலீசாரால் முன்வைக்கப்பட்ட தடை உத்தரவு பல்வேறு நிபந்தனைகளுடன் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் மாலை தடை உத்தரவுக்கு அனுமதி வழங்கியுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கனிய மணல் அகழ்வு மேற்கொள்வதற்கான அனுமதி வழங்குவது தொடர்பான அரசு திணைக்கள அதிகாரிகள் ஆய்வு செய்வதற்காக இருமுறை மன்னார் மாவட்டத்துக்கு வருகை தந்திருந்த நிலையில் இருமுறையும் மக்களை ஒன்றிணைந்து எதிர்ப்பால் அரசு திணைக்களங்கள் உள்ளடக்கலான சம்பந்தப்பட்ட தனியார் நிறுவனமும் திருப்பி அனுப்பப்பட்டனர். இவ்வாறான நிலையில் மீண்டும் குறித்த அரசு திணைக்களங்கள் மற்றும் ஒரியன் மினரல் நிறுவனம் ஆய்வுக்கான மன்னார் ஒளித்தொடுவாய் மற்றும் தோட்டவழி பகுதிக்கு வருகை தர உள்ள நிலையில் பொதுமக்கள் அணி திரண்டு போராட்டம் மேற்கொள்ள உள்ளதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதன் அடிப்படையில் போராட்டக்காரர்கள் என அடையாளப்படுத்தி சிலரின் பெயர்களை குறிப்பிட்டு பல்வேறு நிபந்தனைகளுடன் மன்னார் போலீசார் தடை உத்தரவை பெற்றுள்ளனர்.